வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow சேனலில் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு, நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதிதாக வருகை தருபவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கொமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்தும் எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள்.
உறவுகளை, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பதான் அந்த யாழ்ப்பாண கோட்டைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம் என்ற பெயர் பலகை. யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவுக்கும் மிக பெரும் ஒரு கோட்டை இருக்கின்றது. அது ஒல்லாந்தர்னால் கட்டப்பட்ட கோட்டை. அந்த கோட்டைக்கு முன்பக்கத்தில் தான் இந்த பெயர் பலகை காணப்படுகிறது. பாருங்கள், அழகாக எழுதப்பட்டு மூன்று மொழியிலையும் எழுதப்பட்டிருக்கின்றது. அன்புடன் வரவேற்கின்றோம் என்ற பலகை. கோட்டைக்கு தினம் தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து சென்று பார்த்து கொண்டு போகின்றார்கள். நீங்கள் இப்போ பார்த்தா தெரியும், இன்றைய நாள் கூட அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆதனால் ஒரு விடுமுறை நாள். அதனால் தென்னிலங்கையில் இருந்தும் அந்த சிங்கள சகோதரர்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் வந்தவர்கள் கூட தினம் தினம் வந்து அந்த கோட்டையை பார்த்து செல்கிறார்கள். இந்த கோட்டைக்கு முன்பக்கத்திலே இது கூட இந்த ஒல்லாந்தர்னால் கட்டப்பட்ட தேவாலயம் என்றுதான் சொல்கின்றார்கள். அந்த தேவாலயத்தில் ஒரு பெரு விழா ஒன்று நடைபெறுவதற்கு ஆயத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தேவாலயத்தை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், அந்த தேவாலயம். ஒரு திருவிழாவுக்காக அந்த ஆயத்தமாக காட்சியளிக்கின்றது. வீதி எங்கும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு அழகான காட்சி நீங்கள் பார்த்தாலும் மக்களும் இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அந்த கோட்டையை நோக்கி உள்ளுக்குள் செல்வோம். அந்த கோட்டையை பற்றிய மிகப்பெரிய வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது. இது போர்த்துகேயரால் கட்டப்பட்டாலும் இந்த பாதுகாப்பு காரணம், பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தினால் திருப்பி அது ஒல்லாந்தர்னால் ஐங்கோண வடிவிலே அந்த கோட்டை கட்டப்பட்டது. அந்த கோட்டையை தான் நீங்கள் பார்க்க சென்று கொண்டிருக்கிறீர்கள். வாருங்கள், உள்ளே செல்வோம். என்ன அழகாக அந்த நட்சத்திர வடிவில் தான் அந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுமான வேலையை பார்த்தீர்கள் என்றால் தெரியும் எவ்வளவு பலமாக கட்டியிருக்கின்றார்கள் என்று பாருங்கள். முன்பக்கம் மிகவும் அழகாக காட்சியளிக்கின்றது.
பல தேவைகளின் பொருட்டு இந்த ஐங்கோண வடிவிலே இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கிறது. அது அந்த பாதுகாப்பு கருதித்தான் அது ஒல்லாந்தர்னால் திருப்பி இடித்து கட்டப்படுது. பாருங்கள், அந்த நுழைவாயின் ஊடாக செல்வோம். நுழைவாயில் அந்த கதவு அழிந்து விட்டது. அதாவது உங்களுக்கு தெரியும், உள்நாட்டில் ஒரு யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தில் அது அழிந்து விட்டது. இதெல்லாம் அந்த யுத்தத்தில் அழிவுற்ற பகுதிதான். அந்த கதவு இந்த இதில் அந்த கதவு கொழுவி இருந்தது. அந்த கதவு இப்பொழுது உடைந்து விட்டது. அந்த இரும்பு துண்டு மாத்திரம் இருக்கிறது. இந்த கல்லை பாருங்கள், முழுக்க முழுக்க அந்த சுண்ணாம்பு கற்கள்னாலே, முருகை கற்கள்னாலே, சுண்ணாம்பு கற்கள்னாலே சேர்த்து அந்த சுவர்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பலமாக கட்டப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்பம் குறைந்த காலத்தில் கூட என்ன அழகாக அதை கட்டியிருக்கிறார்கள் பாருங்கள். இப்படியே நாங்கள் உள்ளுக்க போவோம். உண்மையில் இந்த உள்ளுக்க போகும் பொழுது மிகவும் ஒரு ஏதோ ஒரு பாதுகாப்பு. இது இந்த பீரங்கிகளை உருட்டி செல்வதற்காக சாய்வாக கட்டப்பட்டிருக்கிறது. சாய்வாக கட்டினா தான் இந்த பீரங்கிகள் அந்த காலத்தில் இந்த பீரங்கிகள்லாம் கூடுதலாக பயன்படுத்தப்படுது. அந்த பீரங்கி வண்டிகளை உருட்டி செல்வதற்காக தான் இந்த சாய்வாக கட்டப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அதில் ஒரு பேர் பலகை மூடப்பட்டிருக்கிறது. இதை விட அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் அந்த படை வீரர்கள் தங்கி நின்று போவதற்காகத்தான் இந்த ஒரு அறையாக கட்டப்படுகிறது. உள்ளுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, உள்ளுக்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இப்படி அறைகள் எல்லாம் கட்டப்பட அறை அறையாக நிறைய கட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் உள்ளுக்க போய்க்கலாம் தெரியும். இது இந்த ஆழி, இந்த ஆழி பல தேவைக்காக கட்டப்படுது. அதாவது அடைத்து வைத்திருக்கிற கைதிகள் தப்பி போகாமல், மற்றது உள்ளுக்குள்ள அந்த எதிரிகள் இலகுவாக உள்புக முடியாதவாறு தான் இந்த ஆழி அமைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இது ஆழி அவ்வளவு ஆழ்பம் இல்லை. என்ன காரணம் என்றால் அந்த காலத்தில் தொழில்நுட்ப பிரச்சனையால் அது இடையில் நிறுத்தப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்கிறது அந்த உள்ள அந்த காலத்தில். போர்த்துகேயரும் அதை முயற்சி செய்து பார்த்தார்கள், சரி வரவில்லை. இப்போ இந்த ஒல்லாந்தர்களும் வந்து திருப்பி அந்த முயற்சி செய்து பார்த்துட்டுனா அதுவும் சரி வரையில்லை. அந்த ஆழி தோன்றதுக்கு ஏதோ அவருக்கு பிரச்சனை இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது வரலாற்றின் மூலம் அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆழிகள் ஆனாலும் இந்த ஆழிக்குள் விழுந்தால் தப்ப முடியாது. அதுதான் தப்ப முடியாது. பல பார்வையாளர்கள் பார்த்து விட்டு செல்கிறார்கள், சிலர் பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் உள்ளுக்க போவோம். இந்த இப்படியே போயிருக்கிற அந்த முன்னுக்கு பாருங்கோ, இந்த காவலாளி எங்கேயும் இந்த காவலாளியை முன்னே நிறுத்துவார்கள். இந்த கோட்டைக்கும் காவலாளி முன்னுக்கு நிற்பதற்காக, பாதுகாப்பாக நிற்பதற்காக அந்த சுடுகலன்களை வைத்துக்கொண்டு பாதுகாப்பாக அந்த காலத்தில் இந்த பீரங்கி தானே அதில் வைத்துக்கொண்டு பாதுகாப்பாக இருப்பதற்காக அந்த கட்டப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த உள்ளுக்கு போனால் தான் தெரியும். இந்த மாதிரி வாங்க உள்ளுக்க போவோம். கொஞ்சம் பழுதடைந்த நிலையே தான் இருக்குது. இருந்தால் அந்த ஓட்டைக்கெல்லாம் இருக்கா பார்ப்போம். ஓட்டைக்கெல்லாம் மேலே எல்லாம் கொஞ்சம் பழுதடைந்து விட்டது, உடைஞ்சு விழுது தெரியல. இந்த ஓட்டைக்களால் பார்த்தா என்ன தெரியுது கொண்டு பார்ப்போம். அந்த மாதிரி தான் தெரியுது. இந்த ஓட்டைக்குலேருந்து பார்த்தாலே அங்கே யார் வரையிலும் போயினமுண்ட முழுமையாக அறிந்து கொள்ளலாம். பக்கத்தில் அங்கே ஓட்டையா பார்ப்போம். எல்லாம் வெளியே இருக்குது. இந்த ஓட்டை வேணும் மறைவாக நின்று பார்த்தாலும் அது அழகாகத்தான் தெரிகிறது. அங்கே வெளிநாட்டு பயணிகள் அவர்களும் பார்க்கத்தான் செல்கிறார்கள். பாருங்கள், இப்படியே உள்ளுக்கே செல்வோம். இதுதான் அந்த முன்பக்க தோற்றம். உள்ளுக்குள்ள அந்த முன்பக்க தோற்றம். பல மக்கள், அதாவது தென்னிலங்கையிலிருந்து தான் சிங்கள சகோதரர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். இப்படியே உள்ளுக்க ஒரு அறைகளும் இருக்குது. இதில் அந்த காட்சிப்படுத்தியிருக்கு அந்த யாழ்ப்பாணத்தில் என்னென்ன பிரபல்யமான இடங்கள் இருக்குன்றதை அந்த படங்கள் மூலமும் சில ஆவணங்கள் மூலமும் அதை காட்சிப்படுத்தியிருக்கார்கள். அந்த யாழ்ப்பாண கோட்டைக்குள்ளே போனால் தெரியும், இந்த அந்த எங்களோட வரலாறு சம்பந்தமான அந்த பொருட்கள், வரலாற்று மூதாதையர் பயன்படுத்திய அந்த பொருட்கள் எல்லாம் அந்த ஆவணப்படுத்தப்பட்டு இங்கே அந்த தொல்லியல் திணைக்களம் ஆவணப்படுத்தி அதை பாதுகாப்பாக காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது பாருங்கள் என்ன அழகாக இருக்கிறது. ரெண்டு உருவச் சிலைகள் வைத்திருக்கிறார்கள். நல்ல பாதுகாப்பாக வச்சிருக்கிறோம். இதெல்லாம் இந்த கோட்டைக்குள்ளேருந்து எடுத்ததாக சொல்கிறார்கள். அந்த சோழர்கள் பயன்படுத்திய என்றும் ஒல்லாந்தர் போர்த்துகேயர் பயன்படுத்தியது என்றும் சொல்கிறார்கள். அதுக்காக அங்கிருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள்லாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த இந்த வாசலில் பதிக்கிற கல்லுகள், அந்த கல்லுகளையும் இங்கே காட்சிக்காக வைத்திருக்கிறார்கள். அந்த கல்லுகளை பாருங்கள், காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த கற்கள். இதை விட கற்கள் பீரங்கி தான் அந்த ஆங்கிலேயர் காலத்தில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட பீரங்கி. இது பழுதாக போயிருக்கு. இது போகும் இன்றைக்கு அந்த கூட மக்கள் வந்ததன் காரணமாக வடிவாக பார்க்க முடியலை. இருந்தாலும் இதுவும் அந்த கோட்டைக்குள்ளேருந்து எடுக்கப்பட்ட அந்த பொருட்கள் தான் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் நெருக்கம் கூடண்டபடியாக இது அதுக்கேந்து அகந்தெடுக்கப்பட்ட அந்த பொருட்கள்லாம் மக்களின் பார்வைக்காக அது வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பார்த்தீங்களா தெரியும், அந்த யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற சகல இடங்களையும் அவர்கள் ஒரு ஒளிப்படமாக எடுத்து ஆவணப்படுத்தி எங்கெங்கே என்னென்ன இருக்குன்றதை இங்கே தெளிவாக எழுதி மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படியே நாங்கள் வெளிப்பக்கம் இதால் அப்படியே வெளிப்பக்கம் போவோம்.
இது அந்த கல், அவர்கள் அந்த எதிரிகளை தாக்குவதற்காக அடிக்கிற அந்த கல்லுன்னு சொல்லுவாங்க. இது இரும்பில் இருக்கு, இரும்பு குண்டுகள். அந்த நீங்கள் படங்களில் பார்த்தா அது கூட தெரியும், அந்த பாகுபலி படத்துல எல்லாம் பார்த்தா தெரியும், அந்த குண்டை வச்சுட்டு அடிப்பாங்க, அப்படியே போய் எல்லாரும் தாக்கு. அந்த குண்டுவெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த குண்டுவெல்லாம் இதில் வைக்கப்படுகிறது. எல்லாம் இரும்பு. இப்படியே நாங்கள் இது அந்த பீரங்கி, அதான் வெளில நான் பார்க்க கொஞ்சம் சனங்களாக இருந்தது, அதாவது க்ரௌட்டாக இருந்தது. அதான் இப்போ உங்களுக்கு அதை காட்டக்கூடியதாக இருக்கிறது. இதெல்லாம் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இடங்களை ஆவணப்படுத்தி மக்களுக்காக வைத்திருக்கிறது தொல்லியல் திணைக்களம், இலங்கை தொல்லியல் திணைக்களம். அப்படியே வாங்க நாங்கள் வெளியில் போவோம். இங்கேயும் பக்கத்தறையிலேயும் அந்த அப்படித்தான் முக்கியமான சில இடங்கள், புராதன இடங்களை ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை மக்களும் மரபுரிமை உரிமை தொல்லியல் மரபுரிமை உரிமை மரபுரிமை அமைப்பு அதை ஒழுங்குபடுத்தி இருக்கிறது. இப்படியே வாங்கோ, இப்படி நாங்கள் வெளியில் போவோம். வெளியில் போகிறதுக்கு முதல்ல இங்கே ஒரு கிணறு இருக்கிறது. ஆரம்பத்திலே இந்த கோட்டையிலே கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த கிணறு. உங்களுக்கு இன்னும் ஒன்று இதில் நான் சொல்லணும் என்னென்னா, இந்த ஒல்லாந்தர்னால் ஐங்கோண வடிவில் இது கட்டப்பட்டாலும் உள்நாட்டு யுத்தத்தினாலும் அது மிகவும் சிதைவடைந்து இருந்தது. பின்பு 2009ஆம் ஆண்டுக்கு பின்பு தான் இந்த ஒல்லாந்த அரசு, அதாவது நெதர்லாந்து அரசு இந்த நிதி உதவியில் இது திருத்தப்பட்டது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓய்வெடுக்கிற இடம், அந்த குந்தி இருக்கிறதுக்கெல்லாம் படியா குந்துவலை எல்லாம் கட்டி வைக்கணும் பாருங்க. குந்துவலை எல்லாம் படியாக கட்டி வைக்கணும் இந்த போர் வீரர்கள் ஓய்வெடுக்கிறதுக்காக. இப்படி வாங்க வெளியில் போவோம். 1619 இது கட்டுறதுக்கு, இந்த கோட்டை கட்டுறதுக்கு முடிவெடுத்தாலும் இது 1625 தான் கட்ட தொடங்கி இருக்கணும். இதுக்குள்ள அப்படியே பார்த்தீங்கன்னா இல்லை இடிஞ்ச இடிபாடுகள்லாம் இருக்குதானே. இதில் அந்த தேவாலயங்கள் இருந்திருக்கு, நீதிமன்றங்கள் இருந்திருக்கு, வைத்தியசாலை இருந்திருக்கு, இந்த அதுக்குள்ளே இருந்த மேஜர் மேட்டர் வீடுகள் இருந்திருக்கு, இந்த பெரிய பெரிய ஆக்கள் வீடுகள் எல்லாம் இருந்திருக்கு. இதுதான் அந்த போர் வீரர்கள் ஓய்வெடுப்பதற்காகவும் தங்கி நின்று போருக்கு செல்வதற்காகவும் கட்டப்பட்டிருக்கிறது இந்த அறை. இந்த பாருங்க வடிவாக இருக்குது. அப்படி அப்படியே கணக்க அறைகள் இந்த கோட்டைக்குள்ள பல இடங்களில் 4 மூலைகள்லையும் நடுவில் எல்லாம் கட்டியிருக்கணும். இந்த பாருங்க எப்படி இருக்கட்டும். போர்த்துகேயர் 1505ஆம் ஆண்டு தான் இலங்கைக்கு வந்தவைகள் உங்களுக்கு தெரியும். ஒல்லாந்தர் அந்த போர்த்துகேயரிடம் இருந்து 1658 அந்த கோட்டையை கைப்பற்றினவியல். கைப்பற்றினாலும் பலருடைய ஆட்சிகள் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், உள்நாட்டிலும் அந்த இலங்கை அரசாங்கம், விடுதலை புலிகள் என்று மாறி மாறி அவர்களுடைய கைகளிலும் இது அகப்பட்டு அவர்களுடைய ஆளுகை கீழும் இது இருந்தது. சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்ந்த இடமாக இருப்பதனால் அதிகமான சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து செல்கிறார்கள். இதை தேசிய பரப்புரிமை அமைப்பு மற்ற தொல்லியல் திணைக்களம் தான் இதோட பாதுகாத்து வருது. இதில் அந்த உங்களுக்கு இன்னும் ஒன்று சொல்லணும், இதில் அந்த உடைஞ்ச இடிபாடு உள்ள இடங்களை தான் நாங்கள் இப்போ நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். இதில் அந்த நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த போர்த்துகேயர் ஆட்சியில் யாழ்ப்பாணத்தில் மாத்திரமில்லை, எல்லா இடங்களிலும் இந்த பல தேவாலயங்களை கட்டிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தோட 500க்கும் மேற்பட்ட தேவாலயங்களை போர்த்துகேயர் கட்டியிருக்கிறோம். அந்த இந்துக்களை கூட வலிமை அந்த வலுக்கட்டாயமாக மதம் மாற்றி இருக்கணும், அந்த கத்தோலிக்க மதத்துக்கு மாற்றி இருக்கணும். அதில் அந்த இதெல்லாம் அந்த இடிபாடு இந்த இடங்கள், இந்த இதுல எல்லாம் தேவாலயங்கள் இருந்த நீதிமன்றங்கள் இருந்த அந்த நீதிமன்றம் நீங்கள் அங்கே போய்க்க தெரியும், அந்த நீதிமன்றம் போய் தெரியும். இது அந்த உள்நாட்டு யுத்தம், இந்த விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையே நடைபெற்ற அந்த உள்நாட்டு யுத்தத்தில் இது பலமாக சேதமடைந்திருக்கிறது. அதை இப்பொழுது நெதர்லாந்து அரசின் நிதி உதவியினுடன் திருத்தப்பட்டாலும் அது வேகமாக செய்ய முடியாத காரணம் பெரிய வேலைப்பாடு தானே. இதான் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் உடைந்து போய் அப்படியே கிடக்கு. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1948, அதாவது இலங்கை சுதந்திரம் அடைந்ததாக சொல்லுகிற அந்த 48 வரை பிரித்தானியருடைய கொடிதான் இந்த கோட்டையிலே பறந்தது. இதுதான் அந்த நீதிமன்றம். அந்த கோட்டையிலே நீதிமன்றம் இருந்தாலும் சரி, அது கூட இடிந்துதான் இருக்கிறது. இதுதான் நீதிமன்றம். படியா பாருங்க, நீண்டு அப்படி நீண்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி நீட்டுக்கு போகுது அந்த நீதிமன்றம். அப்படித்தான் அமைத்திருக்கிறார்கள். பெரிய நீதிமன்றம் தான் இதுக்கு இருந்தது. இதில் உங்களுக்கு இன்னும் ஒன்று சொல்லணும், பல கட்டடங்களை நீங்கள் இங்கே பார்த்தாலும் இந்த கோட்டையை கட்டுறதுக்கு மக்களை இந்த கல்லை கொண்டாடுறதுக்கு கிட்டத்தட்ட கேகேஸ், அதாவது காங்கேசன் துறையிலிருந்து நிறையாக அங்கிருந்து மக்களை விட்டு அந்த கல்லுகளை கொண்டையும் கடத்தி இருக்கிறார்கள். அந்த மக்கள் மூலம் ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட கொடுக்க, ஒரு ஆள் மற்ற ஆள்கிட்ட கொடுக்க, மற்ற ஆள்கிட்ட கொடுக்க, அப்படி கேகேஸ் இங்கிருந்து காங்கேசன் துறையிலிருந்து கோட்டை மட்டும் அந்த பிடிபட்ட கைதிகள் உட்பட மக்களை பயன்படுத்தி தான் இந்த கோட்டை கட்டப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. அப்படியே வாங்க போவோம். இதில் அந்த அவையில் அந்த நான் சொன்ன அந்த தளபதி மாத வீடுகள் அதெல்லாம் இருந்தது. இதில் ஒரு வீடு ஒன்று இருந்திருக்கு. அதாவது இந்த டொய்லெட் எல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த டொய்லெட் கழிப்பறை பாருங்க, இங்கே பார்த்தா தெரிஞ்ச கழிப்பறை கட்டியிருக்கு பாருங்க. அந்த காலத்தில் வடிவாக கட்டியிருக்கு கழிப்பறை. இதெல்லாம் வீடு எல்லாம் உடைச்சி எடுத்தாச்சு. அங்காலையும் ஒரு கழிப்பறை இருக்குது. அங்காலையும் எல்லாம் பைப்பு லைன்கள் எல்லாம் போகுது. அப்படியே போகுது பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் அந்த வீடுகள், வீட்டு இடங்கள், இதில் எல்லாம் அந்த வீடுகள் இருந்திருக்கு. அதுதான் அந்த எல்லாம் உடைஞ்சு போய் இப்போ கிடக்கு. இதெல்லாம் திருத்துறதுக்கு நீண்ட காலம், நான் நினைக்கிறேன் நீண்ட காலம் செல்லும். மக்கள் பலரும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் ஒரு இந்த வீட்டின் செட்டப்பாக தான் இருக்குது. அதாவது வீட்டின் ஒரு அமைப்பு முறையில் தான் இருக்குது. இந்த ஒல்லாந்தரோ பிரித்தானியரோ யாரோ அப்படி ஆட்சி செய்தாலும் இது இப்போ அதை உறைஞ்சு போய் கிடக்கிறது தான் மிகவும் ஒரு கவலையான விடயம். எல்லா பக்கம் பார்த்தாலும் ஆழி வெட்டி இருக்கு. அந்த 5 பக்கம் ஆழி வெட்டி இருக்கு. என்னடா அந்த தப்பி போகாமலும், கைதிகள் தப்பி போகாமலும், எதிரிகள் இலகுவாக உள்நுழைய முடியாமல் வாரம் தான் அந்த ஆழிகள் கட்டப்பட்டிருக்கிறது, அகழிகள். கனரக பீரங்கி தொழில்நுட்பம் அந்த காலத்தில் இருந்தாலும் தமிழ் மன்னர்களும் சளைக்காமல் ஒல்லாந்தர், போர்த்துகேயர், ஆங்கிலேயர்களோடு போரிட்டிருக்கிறார்கள், போரிட்டு வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அதுதான் இங்கே முக்கியமாக நாங்கள் சொல்லணும். பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இப்படியே போவோம் மேலே. இதெல்லாம் சொன்னால் அந்த போர் வீரர்கள் ஓய்வெடுப்பதற்காக, தங்கி நிற்பதற்காக, அந்த ஒன்று கூடுவதற்காக என்றெல்லாம் பல தேவைகளுக்காக பல கட்டிடங்கள் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்பங்கள் குறைந்த கால பகுதியிலேயும் அந்த அந்த சரியான முறையிலே அந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் அதில் ஒரு வியக்கிறதுக்கான ஒரு விடயம். சரியாக கட்டியிருக்கிறார்கள் தொழில்நுட்பங்கள் குறைந்த கால பகுதியிலேயும் பாருங்க. அப்படியே வாங்க, அப்படியே போவோம். இதுதான் அந்த உடைஞ்சு கிடக்கு, அது இன்னும் திருத்தையில். இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த யாழ்ப்பாண டவுன் தெரியும். இந்த பாருங்க இவ்வளோ அழகாக இருக்கும் இந்த யாழ்ப்பாண டவுன். அந்த யாழ்ப்பாண டவுனுக்கு பக்கத்தில் இது இருக்குது. இப்போ மிகவும் அண்மையாக தான் இருக்குது. இதில் இந்த பார்க்க இந்த யாழ்ப்பாண டவுன் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு காட்சியாக இருக்குது. இதால் அப்படி பாருங்க, கோட்டையை சுற்றுறாண்டா ஒன்றில் வாகனத்தில் தான் திரியணும் போல இருக்கு. அவ்வளவு நீளமான பிரதேசம், நடக்கிறன்றது கொஞ்சம் கஷ்டமான விடயம் தானே.
அதில் ஒரு கிணறு மாதிரி ஒன்று இருக்குது. நாங்கள் போய் பார்ப்போம். இப்போ இங்கேருந்து பார்த்தாலும் இந்த யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகள் மிக அழகாக தெரிகிறது. எல்லாத்தையும் கவனிக்கத்தக்கவாறு தான் அந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த அவங்கள்ட்ட அந்த இது பாருங்க. இது கூட அந்த வீரர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்ட ஒரு வீடு என்று சொல்கிறார்கள். அதாவது தளபதிகளின் வீடாக இருக்கலாம், அல்லது போர் வீரர்கள் ஓய்வெடுப்பதற்கான இடமாக இருக்கலாம். பல அறைகளை கொண்ட ஒரு நீண்ட கட்டடமாக அது காட்சி அளிக்கின்றது. இதெல்லாம் புல்லு பூடெல்லாம் வளர்ந்து அதெல்லாம் திருத்தோணும். நெதர்லாந்து அரசின் நிதி உதவியில் செய்கிறதா சொல்லினோம். இப்படி வாங்க அங்காலெல்லாம் அந்த பில்டிங்கள் உடைஞ்சு போய் கிடக்கு. இதுவும் ஒரு வடிவத்திலாம் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்க, 4 பக்கமும் இது கட்டப்பட்டிருக்கிறது. இளவினோ கட்டியிருக்கணும், அது உடைஞ்சு போச்சு போல கிடக்கு. செங்கற்கள் தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்கணும். சுண்ணாம்பு கற்கள் பயன்படுத்தினாலும் முருகற்கற்கள் பயன்படுத்தினாலும் செங்கற்களும் பயன்படுத்தி. இங்கே ஒரு கிணறு இருக்குது, பழைய கிணறு உண்டு. இதுவும் கோட்டையில் ஆரம்பத்தில் இந்த கிணறு தான் மிகவும் ஆழமான கிணறாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், விட்டு பார்ப்போம். புல்லுகள் எல்லாம் இருக்குது, கிட்ட போயிடாது, உடைஞ்சா சரி துளைஞ்சான் வாழ்க்கை. கொஞ்சம் நிமித்தி பார்க்கலாம், வேண்டாம் பயமாக இருக்கு. பிரிட்டியா கிணறு தான் அத்தி விழுந்த இருக்கிறவங்க இல்லாது. இந்த கிணறுக்கு பக்கத்தில் 2 தூண் கட்டி இருக்கு. நம்ம தூண் மூலம் தான், தூணால் அந்த தளியில் போட்டுக்கிட்டு தான் அந்த தண்ணியை வளைச்சிக்கணும் போல இருக்கு. அதுவும் மிகவும் சிதைவடைந்த நிலையில தான் காணப்படுகிறது. இதுக்குள்ள இந்த 1-2 சைவ கோயில்களும் இந்து கோயில்களும் இருக்கிறது. அது பிற்பாடு தோன்றியதாக சொல்கிறார்கள். ஏண்டா ஒல்லாந்தரோ போர்த்துகீயரோ ஆங்கிலேயரோ அவங்கெல்லாம் இந்த இந்து கோயிலை எல்லாத்தையும் இடிச்சு அழிச்சு தான் எல்லாத்தையும் செய்தவங்க. அவங்கள அந்த இந்து கோயில்கள் இருக்கிறது விரும்பையில். இது ஒரு ஆழி தான், அந்த ஒரு பக்கம் இருக்கிற ஒரு ஆழி தான். இந்த கோட்டையை சுற்றி நீங்கள் படியை பார்த்தா தெரியும், அந்த உத்து பார்த்தா தெரியும். இது அந்த இது பாருங்க, டாய்லெட்டுக்கு அந்த பைப் லைன்னு சொல்கிறது, அந்த அதெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. இந்த கோட்டையை சுற்றி அந்த கோட்டையிலேருந்து தப்பி போகிறதுக்காக சுரங்க பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் இப்போ அதுக்குள்ள கோயில் அது என்ன பிரச்சனைனா எல்லாம் பத்து ஏதாவது வளர்ந்துருக்கிறதுக்கு அதுக்கு பாம்பு இருக்கும், பூச்சி இருக்கும், அது பாதுகாப்பு இல்லை. கோட்டை நீங்கள் பார்க்க போனால் தெரியும், அதை சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் அது எல்லாமே.